இது எஸ்ஆர் பல்கலைக்கழகத்தில் ஏற்று நடக்க வேண்டும் இந்த விழாவை என்று கேட்டுக்கொண்டார்கள் நாங்களும் சரின்னு சொல்லி இன்றைக்கு எஸ்ஆர் பல்கலைக்கழகத்தில் இந்த இன்டர்நேஷ்னல் காலேஜ் ஆஃப் டென்டிஸ்ட் அவங்களுடைய கூட்டம் ஆம் ஆண்டு கூட்டம் நடக்கிறது அந்த வகையில் நாங்களும் இரண்டு பல்மருத்துவக் கல்லூரிகள் நடத்த நடத்துகிறார் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெரும்போதும் எல்லாத்துக்கும் தெரியும் நடக்கிறேன் இந்த குழு எஸ்ஆர்எம் குழுவும் முப்பத்தைந்து கல்லூரிகளையும் ஐந்து பள்ளிக் கழகங்கள் நடத்துகிறது மூணு வந்து ஸ்டேட் யூனிவர்சிட்டி இன்னொன்று வந்து அதுவும் சித்தம் மதம் ஸ்டேட் யூனிவர்சிட்டி எஸ்ஆர்எம் பள்ளிக் கழகம் மெயின் யூனிவர்சிட்டி வந்து டீம் யூனிவர்சிட்டி இந்த டியூனிவர்சிட்டி அதுதான் அதனுடைய ஆப் காம்போசிஷன் அளவில் என்ன அளவில் அதுவே திருச்சி டெல்லி அது மட்டும் இல்லாமல் சென்னை மூன்று இடங்களில் ஆஃப் காம்பஸ் இருக்குது காட்டங்குளத்து மீன் காம்பஸ் ஆக இந்த க கல்வித்துறையில் நான் செய்த அந்த செயல்பாடுகளையும் மக்களுக்கு எந்த அளவுக்கு சரியாக சேவை செய்திருக்கிறோம் என்று அறிந்து அந்த அவங்களுடைய அந்த ஆண்டு விலை ஐசிஎடு விலை அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு அல்லாத ஒருவருக்கு அவங்களுடைய மற்ற சேவைகளை அறிந்து அவர்களுக்கு காண வேலை மத்தவங்க அவங்களுடைய சேவை அவங்களுக்குள்ளே யார் சிறப்பா செய்யறாங்க என்ன அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கு அவங்களும் நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்குறாங்க இது இதுவரை யாருக்கும் கொடுத்ததில்லை உலகத்தில் எங்கள் உலக தலைவர் கனடால இருந்து வந்து அவர் தான் ஐயாவுக்கு வந்து ஆனரை ஃபெலர்ஷிப் அவார்ட் பண்ணார் நீங்க பார்த்துருப்பீங்க ஸோ இது வந்து அவருடைய ஹியூமன் கிரௌண்ட்ஸ் ஹியூமனிடேரியன் இதை வச்சு பல் மருத்துவர்களுக்கு அவங்க சயின்டிஃபிக் இதை வச்சு கொடுக்குறாங்க ஆனால் அவர் சான்சலருக்கு வந்து என்னன்னா அவருடைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் பிளஸ் ஹியூமனிடேரியன் இதில் வந்து ஈவன் ராயல் காலேஜ் ஆஃப் இங்கிலாண்ட்லேயும் கொடுக்குறாங்க இதே மாதிரி எப்படின்னா நான் டாக்டர்ஸுக்கும் அதே எஃப்ஆர்சிஸ் கொடுப்பாங்க அதே மாதிரி இது எஃப்ஐசிடி இந்த தடவை யான் எங்கள் இன்டர்நேஷ்னல் பிரசிடென்ட் வந்து தான் வழங்கினார் இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா நிறையா இந்த காஜா புயலில் அப்புறம் எப்கு எக்ஸில் இதுலனா அவர் சான்சலர் வந்து டாக்டர் பாரிவேந்தர் வந்து நிறைய உதவி செய்திருக்காரு கிட்ட ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு இலவசமா அந்த இறந்து போனவங்களுடைய அனாதை குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க எஸ்ஆர்எம் சிலவரை அதை நாங்க மேற்படுத்தி அதனால இந்த ஃபுல்லிப் வழங்கிடோம் காஜா கோயிலில் வந்து பாதிக்கப்பட்ட அந்த நேரத்துல பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போய் நாங்களே வந்து அறுவ மிஷின் எல்லாம் கொண்டு போய் இந்த மரங்கள்லாம் அறுத்து எடுத்து அதை மறுபடியும் கண்டு நட்டு கொடுத்தோம் ஆந்திராவிலிருந்து கொண்டு வந்து அது ஒரு பகுதி அந்த நேரத்தில் எங்கள் பகுதியில் படிச்ச நானூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட எடுத்தது பாதி மக்களுக்கு இலவசமாக அவங்க ஆண்டு முடிந்து பட்டம் முடிக்கிற வரைக்கும் எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் செய்து கொடுத்தோம் அதுவே எடுத்தால இரநூறு கோடிக்கு மேலே அந்த நேரத்தில் அது செய்து கொடுத்தோம் இந்த பள்ளிகளில் பொதுவாக ஏழாயிரம் பேர்த்துக்கு வருஷத்தில் நாங்கள் இலவசமாக தனி அடிப்படையில் கற்றுக் கொடுக்குறோம் இலவசமாக கட்டணம்லாம் செஞ்சு கொடுக்குறோம் வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு நூற்றி முப்பது கோடி அளவில் நாங்கள் இந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இலவசமாக அல்லது கன்செஷனாக அல்லது ஏதாவது ஒரு வகையில் எது பண்ணி கொடுக்க கொடுக்குறோம் அதனால் நன்றான நிகழ்ச்சியை செஞ்சு விட்டுருக்கோம் Piece, peace piece, examination. No, not. For English, sir, congratulations. It's a rare honor for the university, and also for our university. Yes, sir. It's a rare. I mean, a, I mean, it's a double binding for us. Forty years of excellence that we have completed. Say here, we started higher education.